Friends, this Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்னா காட்டூர் அம்மன் நகரில் நிற்கிறோம். அதாவது பனானா லீஃப் ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடி நிற்கிறோம். இதுதான் அம்மன் நகர்னு சொல்லுவாங்க. அம்மன் நகருடைய என்ட்ரன்ஸ் இதுதான். அம்மன் நகர்ல இப்போ ஒரு நாலு அஞ்சு பிளாட் வந்திருக்கு. முன்னாடி இருக்காது, உள்ளுக்குள்ள தான் இருக்கும். அம்மன் நகர் எக்ஸ்டென்ஷன்ல உள்ள போய் எடுக்கணும், உள்ள போகணும். ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கொண்ட பிளாட் ஒரு நாலு பிளாட்டும், ஆயிரத்தி எட்நூறு சதுரடி கொண்ட பிளாட் ஒன்றும் விலைக்கு வருது. அந்த ஸ்பாட்டுக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். இது அம்மன் நகருங்கிறது ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியா எல்லா வசதிகளுமே இருக்கு. இந்த இடத்துல நமக்கு இடம் கிடைக்காது. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். இது ஏரியா அட்மாஸ்பியர். இங்க எல்லா வகையான அம்யூனிட்டிஸும் இருக்கு. இதுதான் ஏரியா அட்மாஸ்பியர். இது இந்த வழியா தான் நம்ம வரணும். அம்மன் நகர் வழியா வந்தாக்கா இதுக்குள்ளதான் வந்து நம்ம உள்ள போகணும். ஃபுல்லா குடியிருப்புகள் இருக்கும். எல்லாமே விஐபிஸ் தான் இங்க இருக்கிறது. எல்லாமே எல்லா வகையான அம்யூனிட்டிஸும் இருக்கு. ஸ்கூல் இருக்கு, பக்கத்துலேயே காலேஜஸ், மருத்துவம், மால் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். ஏரியா ஜெனூனா இருக்கும். நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது திருச்சி பப்ளிக் ஸ்கூலு. இந்த வழியா தான் நம்ம போகணும். நம்ம வாங்க உள்ள போயிடலாம். நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் இந்த க்ளீன் பண்ணி கல்லு கால் போட்டிருக்கு இல்லையா, இதுதான் பிளாட்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கொண்ட பிளாட்டு நாலு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லற சதுரடி ஒன்று இருக்கு. இதுல வடக்கு கிழக்கு பார்த்த கார்னர் பிளாட் இருக்கு. வடக்கு மேற்கு பார்த்த கார்னர் கார்னர் பிளாட் இருக்கு. எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சதுரடி ரெண்டு அறுநூறு தான் சொல்றாங்க. இது பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ் இருக்கு. திருச்சி பப்ளிக் ஸ்கூலும் பக்கத்துல தான் இருக்கு. விருப்பம் சொன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த பட்ஜெட்ல இந்த ஏரியாவில் நமக்கு கிடைக்காது. கம்மியான விலையில் வந்திருக்கேன். பாட்டு பாட்டி பேசிக்கலாம். விருப்பம் சொன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.